தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்றீர்களா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்றீர்களா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பிறப்பால் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பரம்பரை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அல்லது இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கலாம், அல்லது நம்முடைய பெற்றோர் வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்து நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் கிறிஸ்தவர்களாக மாறி ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம். ஒருவர் ஞானஸ்நானம் பெற்றிருப்பதால், தினந்தோறும் ஆலயத்துக்கு செல்வதால், தினந்தோறும் பைபிள் படிப்பதால் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்ல முடியாது. யோவான் எழுதிய முதலாம் திருமுகம், முதலாம் நிருபம் 2வது அதிகாரம் 6வது வசனம் கூறுகிறது. தூய பவுல் கூறுகிறார், அவருள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்றீர்களா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்து நடந்தபடியே நீங்களும் நடக்க வேண்டும். கிறிஸ்துவின் மனநிலையில் வாழ வேண்டும். கிறிஸ்து சண்டை செய்யவில்லை, சச்சரவு செய்யவில்லை, பொறாமைப்படவில்லை, பேராசைப்படவில்லை. எந்த சிற்றின்ப ஆசையும் அவருக்கு கிடையாது, பொருளாசையும் கிடையாது. பிறரை வஞ்சிக்க வேண்டிய மனநிலையும் அவரிடம் இல்லை. ஆக அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றவர்கள் சண்டை போடக்கூடாது, சச்சரவு போடக்கூடாது, பொருளாசை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, பிறர் பொருளை கவர்ந்திழுக்கக்கூடாது, பிறர் மேல் போட்டி பொறாமையோடு நடந்தக்கூடாது. அனைவரிடமும் கூடுமானால் சமாதானத்தோடு வாழ வேண்டும். அவருக்குள் நிலைத்திருக்கின்றவர்கள் அவர் வாழ்ந்தபடியே நடக்க வேண்டும், அவருடைய மனநிலையிலே நடக்க வேண்டும். ஆகவே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கின்றீர்களா? ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள்.